தமிழன் அக்ரி சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவீந்திரன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கம்பு நேப்பியரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரகம் யார்கிட்ட கிடைக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தை சார்ந்த சுரேஷ் தேவராஜன் அவர்கள்ட்ட தான் கிடைக்குது. இவர்கிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட கால்நடை தீவனங்கள் வந்து இருக்குது. அதாவது நேப்பியர் வகை தீவனங்களும் இருக்குது, பயிர் வகை தீவனங்களும் இருக்குது, மர வகை தீவனங்களும் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம சேனலில் ஒவ்வொரு வீடியோவை பார்த்துட்டு இருக்கோம். சரி வாங்க, இந்த வீடியோவில் அவரோட கம்பு நேப்பியரை பற்றி பார்க்கலாம். பிரதர் வணக்கம். போன வீடியோவில் உங்களோட அமெரிக்கன் நேப்பியரை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற நேப்பியர் ரகத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அடுத்து பார்க்க போகிற ரகம் பார்த்திங்கன்னா கம்பு நேப்பியர், அது கம்பு ஹைப்ரிட் நேப்பியர், அது பிஹெச்என் டென் சொல்லுவாங்க.
ம். ம். ஓகே.
ஓகேங்களா? கம்பு நேப்பியர்லேயே நிறைய ரகம் இருக்குது. நம்ம நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கோ ஃபோர், கோ ஃபைவ் அப்படின்னு ஒரு கம்பு நேப்பியர் இருக்குது.
ம்.
அதே மாதிரி வந்து நம்ம மகாராஷ்டிராவில் அதர் ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா கம்பு நேப்பியர் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் கோ ஃபோர் கோ ஃபைவ் யூஸ் பண்ணுறாங்க. பட் அங்கே இருக்க யூனிவர்சிட்டி கண்டுபிடிச்சது பார்த்தீங்கன்னா அந்த பிஹெச் டென், பிஹெச் லெவன் அப்படிங்கிற வந்து ரெண்டு ரகம் அவங்க வந்து நம்ம அதர் ஸ்டேட்டில் இருக்குது கம்பு நேப்பியரில். ஓகேங்களா? இப்போ இது அதான் நம்ம இது அதர் ஸ்டேட்டில் இருக்க கம்பு நேப்பியர் பா பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து பிஹெச் டென். அவங்க ரெண்டு ரகம் வச்சுருக்காங்க. நம்ம கோ ஃபோர் கோ ஃபைவ் வச்சுருக்கோம். அதில் கோ ஃபைவ் பெஸ்ட்டுன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி வந்து அதர் ஸ்டேட்டில் வந்து பிஹெச் டென், பிஹெச் லெவன் இருக்குது. அதில் பிஹெச் டென் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது.
ம்.
ஸோ நீங்கள் பார்த்துருக்கிறது இதை பார்த்தீங்கன்னா பிஹெச் டென் கம்பு நேப்பியர்.
ஓகேங்கண்ணா. அந்த ரகத்தை விட மற்ற ரகத்தை விட இது எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்குது?
இது நல்லா இருக்குது. ஆ நல்லா இருக்குது. இது கோ ஃபோரை விட நல்லா இருக்குது. இது முத்துறதில்ல பாருங்கள், சீக்கிரம் முத்துறதில்ல, நல்லா வருது.
ஆ. ஆ.
தோகை நல்லா வருது, சொனையும் கிடையாது, நல்லா இருக்குது.
ஆ.
இப்போ இங்கே இருக்க விவசாயம்லாம் கொடுத்துருக்கேன். இது இந்த ரகம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ட்டு நல்லா ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க.
ஓகேங்க.
நிறைய ஃபஸ்ட்டு கட்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு தூர் வருது.
சரிங்கண்ணா.
இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, எனக்கு வந்து super Napier வேண்டாம், மற்ற எந்த ரகமும் வேண்டாம், எனக்கு நம்ம நாட்டு ரகத்தையே போடுங்க அப்படின்னா இந்த கோ ஃபோர் கோ ஃபைவ் காட்டிலும் இது நல்லா வருது,
ஓகே. சொனா எப்படி இருக்குது இதில்?
சோனெல்லாம் கிடையாது.
சொனா கிடையாது.
உங்களுக்கு கம்பு நேப்பியர் தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கோ ஃபோர் கோ ஃபைவ்க்கு பதிலாக இந்த பிஹெச் டென் ரகத்தை நீங்கள் போடலாம்.
ஆ. ஓகே. இதில் ப்ரோட்டீன் பர்சன்டேஜ்?
ப்ரோட்டீன் வந்து இதே வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் இருக்குது
ஓகேங்கண்ணா.
இருக்குது. ஈல்டு நல்லா வந்து இது வந்து டூ ஹண்ட்ரட் டன்ஸ் வருது உங்களுக்கு ஏக்கருக்கு வருது.
ஏக்கருக்கு.
இல்லை முக்கியமாக என்ன பெனிஃபிட் அப்படின்னா சீக்கிரம் முத்துறதில்லை. இங்கே பாருங்கள், இவ்வளோ உயரம் வந்துருச்சு, இல்லை க கரணே தெரியல பாருங்கள், கரணே தெரியல, கரணே தெரியல பாருங்கள்.
ஓ. ம்.
பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா அப்படியே முழு முழு முழுன்னு இருக்குது.
ஓகே. இது வந்து
இதே வந்து மற்ற இது பார்த்தீங்கன்னா அப்படியே கரணை தெரியும், முழு முழுன்னு இருக்குது பாருங்கள்.
ம் ம், ம்.
நல்லா நல்லா பாருங்கள், எவ்வளோ மொத்தம் இருக்குது பாருங்கள்.
ஒரே ஒரு கட்டிங் தான் போட்டிருப்பீங்களாட்டிருக்கு.
இல்லை இல்லை வெட்டலாம் நாங்கள் இது இப்போ தான் வச்சுருக்கோம் இது.
ம். ஓகே ஓகே. ஒன்றே ஒன்று மட்டும் அந்த இடத்துல வெட்டின மாதிரி தெரிஞ்சு இப்போ தான் வெட்டினது வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை இங்கே உள்ளே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எல்லா வயலையும் பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு த கிராப் தான் போட்டிருப்போம். இதுக்குள்ளேயே நாங்கள் veli masala போட்டிருக்கோம், veli masala அறுத்துருக்கோம் பாருங்கள்.
குட்டி குட்டியாக தெரியுது.
ஆமாம், எல்லா வயலையும் சரி, எந்த நேப்பியர் பண்ணாலும் சரி, நடுவில் வந்து உள்ளுக்கு நாங்கள் வந்து இப்போ veli masala போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், அறுத்தது இப்போ அறுக்காத வயல் இங்கே இருக்குது பாருங்கள்.
இங்கெல்லாம் பெருசாக தெரியுது.
இங்கே பாருங்கள், veli masala
ஆ.
போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, veli masala இன்டர்கிராப் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அப்போ ஒரே வயலில் வந்து உங்கள் புல் வகை தீவனமும் ஆயிடுச்சு, இந்த மாதிரி பயிர் வகை தீவனமும் உங்களுக்கு வந்து கிடச்சிருது உங்களுக்கு.
ம்.
ஃபஸ்ட் நாங்கள் என்ன பண்ணுறோம், veli masal அறுத்துருவோம் பார்த்தீங்களா? இப்போ அறுத்துக்கிட்டே வரோம் பாருங்க, அங்கேருந்து அறுத்துக்கிட்டே போகிறோம் நாங்கள்.
ம் ம்
இதை அறுத்துக்கிட்டே போனதுக்கப்புறம் இந்த தட்டை வளர்ந்ததுக்கப்புறம் இந்த தட்டை நாங்கள் அறுத்துருவோம்.
ஓகே. நார்மலாக விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க, இதை வந்து இன்னுமே நெருக்கமாக நட்டு விட்ருவாங்க. அதாவது இப் நீங்கள்
ஆ ஆமாம், ஆனால் நெருக்கமாக நடக்கூடாது. நாங்கள் நீங்கள் சில பேர் என்ன பண்ணாங்க, ஒரு அடிக்கும் நட்டுருவாங்க.
ம் ம்
நாங்கள் அப்படின்னு கிடையாது. இப்போ இந்த இதுக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி மூணு அடி கேப் இருக்கும்.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி மூணுக்கு மூணு நட்டிங்கனாவே நீங்கள் நடுவில் வந்து veli மசாலும் போட்டுக்கலாம், இந்த தீவனமும் போட்டுக்கலாம். ஏன் அதிகமாக கேப் வரும்னா உங்களுக்கு இந்த veli masala அறுக்கிறது உங்களுக்கு இடைஞ்சல்லாமல் இருக்கணும்.
ஓகே ஓகேங்க. ஆ
இப்போ உள்ளுக்கு ரொம்ப நெருக்கமாக நட்டிங்கன்னா veli masala அறுக்க முடியாது, veli masala ஒழுங்காக வளராது உங்களுக்கு.
ம் ம் ம்
ஸோ அதனால் உள்ளுக்கு உட்காந்து அறுக்கிறது உங்களுக்கு வசதியாக இருக்குமா, கொஞ்சம் கேப் இருக்கணும். veli masala வளர்றதுக்கு உங்களுக்கு கேப் இருக்கணும். அதுக்காக வந்து veli masala அதுக்காக நாங்கள் மூணுக்கு மூணு நாங்கள் போட்டிருக்கோம்.
மாடு வளர்க்குற விவசாயிகள் வந்து நேப்பியர் புல் மட்டும் போதும். ஆனால் ஆடு வளர்ப்புக்கு வந்து veli masala கட்டாயம் தேவைப்படுது.
இல்லை மாட்டுக்கும் போடணும், veli masala போடணும்.
veli masala
இப்போ எல்லாமே வந்து பாருங்கள், சென பிரச்சனை சென பிரச்சனைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா?
ம்
எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த நேப்பியர் தீவனம் போடுறனால தான் அந்த சென பிரச்சனை வருது.
இதை மட்டுமே போடுறதுனால.
இதை மட்டுமே போடல, ரேஷியோவில் போடணும். கிட்டத்தட்ட பாருங்கள், ஐம்பது ஆடு நூறு ஆடு பத்து மாடு ஐம்பது மாடு வளர்க்குறாங்களா பண்ணுறாங்களா, ஒரே தீவனத்தை போட மாட்டாங்க.
ம்
ரேஷியோவில் போடணும், பிரித்து போடணும். தீவனத்தை வந்து பிரித்து போடணும்.
ம்
புல் வகை தீவனம் பயிர் வகை தீவனம் பிரித்து போடணும். அப்படி பிரித்து போட்டால் தான் உங்களுக்கு வந்து அந்த பேலன்ஸ் நியூட்ரிஷன் கொடுத்தா தான் வந்து மா பேலன்ஸ் நியூட்ரிஷன் கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து அந்த தீவன பிரச்சனைகள் வராது.
ம் ம்
அதுக்காக நீங்கள் இப்போ எப்படி நீங்கள் என்கிட்ட இருக்கிறதே பத்து சென்ட் தான், பத்து மாடு வளர்க்குறேன் அப்படின்னா நீங்கள் பேலன்ஸ் நியூட்ரிஷன் உங்களுக்கு கொடுக்க முடியாது. அதுக்காக என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மூ ஒரு மூணுக்கு மூணு இந்த மாதிரி போட்டு நடுவில் veli masal தெளிச்சு விட்ருங்க, உங்களுக்கு எல்லா தீவனமும் கிடச்சிரும்.
ம்
அப்புறம் சுற்றிலும் மரத்தை வச்சு விட்ருங்க.
ம்
இப்போ நாங்கள் பாருங்கள், சுற்றிலும் கல்யாண மரம் மரம், கிளரிசிடியா மரம் எல்லாமே வச்சுருக்கோம்.
ஓகே.
ஸோ ஒரு அதனால் சித்தக்கத்தி இந்த மாதிரி சித்தக்கத்தி மரம் இந்த மாதிரி நீங்கள் இடத்த வேஸ்ட் பண்ணக்கூடாது. சம்மந்தலை மரம் வச்சு இந்த சித்தக்கத்தி அது மாதிரி வந்து வயலை சுற்றிலும் மரங்கள், உள்ளுக்கு வந்து veli masal, மூணுக்கு மூணு வந்து இந்த நேப்பியர் புல், வயலை சுற்றிலும் கல்யாண மரங்கள், கிளரிசிடி அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் நியூட்ரிஷன் உங்களுக்கு வந்து கிடச்சிரும்.
உங்கள் ஊரில் வந்து சித்தகத்தி. ஓகே. ம்
உங்களுக்கு மாட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
ம் ம் ம்
இந்த பாஜ்ரா நேப்பியர் கண்டிப்பாக நீங்கள் போடலாம், தைரியமாக போடலாம். நீங்கள் நான் இப்போ இங்கே இருக்க இப்போ இங்கே இருக்க விவசாயிக்கு super Napier எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். இது கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறாங்க. சீக்கிரம் முத்துறதில்ல, நல்லா மாடு மாடுகள்லாம் சாப்பிடுது, சாப் கட்டுறது தேவையில்லை.
ம் ம் ஓ, சாப் கட்டரே இல்லாமல டேரெக்டாக போடலாம்.
சாப் கட்டுறது தேவையில்ல பாருங்கள். இல்லை இப்போ இப்போ இந்த இதுக்கு இது வெட்டுற பருவம், இப்போ இதுக்கு சாப்பிட்றது தேவையான இதுக்கு தேவையில்லை.
ம்
சாப்பிட்றது தேவையா இதுக்கு தேவையில்லை.
தேவையில்லை மாடுகளுக்கு.
ஆனால் மாடுகளுக்கு தேவையில்லை, ஆடுகளுக்கும் தேவையில்லை, ஆடு அப்படியே சாப்பிட்றோம், தேவையில்லை.
ம் ஓகே.
ஸோ இந்த பாஜ்ரா ஹைப்ரிட் வந்து ரொம்ப பெஸ்ட், நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் பாருங்கள், இப்போ கிட்டத்தட்ட இங்கே வந்து ஒரு இரு முப்பது சென்ட் போட்டிருக்கோம்.
ம்
நல்லா இருக்குன்ட்டு முப்பது சென்ட் போட்டிருக்கோம். நல்லா இல்லைன்னா நாங்கள் போட மாட்டோம், நல்லா இருக்குனால தான் நாங்கள் முப்பது சென்ட் போட்டிருக்கோம்.
ம் ஓகேங்கண்ணா.
இதுவும் நல்லா பன்னெண்டு ஹைட் வரும். ஆனால் நீங்கள் எப்போதுமே எல்லா தீவனத்தையும் வந்து நீங்கள் ப பத்தடி வருதுன்னா அதுக்குன்னு பன்னெண்டு விட்டு ஹைட் பண்ணி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு அது சத்துக்கள் கம்மியாக இருக்கும். எந்த ஃபாடராக இருந்தாலும் ஆள் உயரம் வரக்குள்ளே நீங்கள் வெட்டிடணும். வெட்டினா தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு அதில் முழு சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகேங்களா?
சரிங்கண்ணா. அண்ணா இது வந்து மூணு அடிக்கு ஒரு ஒன்று நான் ஒரு கட்டை நடணும்னு சொல்லிட்டீங்க.
ஆ
ஃபஸ்ட்டு கட்டிங் எத்தனை நாள் ஆகும்?
இல்லை, மூணு அடிக்கு ஒரு கட்டுங்கிறது உங்களுக்கு இன்டர் காப் பண்ணுறதுக்கு நடுவில் ஏதாவது நீங்கள் போட்டிங்கன்னா veli masal இந்த மாதிரி போட்டிங்கன்னா மூணு அடிக்கு மூணு போடலாம். இல்லாட்டினா நார்மலாக ரெண்டரைக்கு ஒன்றரை அந்த மாதிரி போட்டுட்டு போயிடலாம்.
ம் ம் cutting K first cutting.
Okay, first first cutting வந்து உங்களுக்கு எழுபது நாள் எழுபத்தஞ்சு நாளில் கட் பண்ணலாம்.
ம்
ரெண்டாவது கட்டிங் நீங்கள் வந்து நீங்கள் ஒரு நாற்பது நாளில் கட் பண்ணிக்கலாம்.
ஓகே. அப்படி பார்த்தா வருஷத்துக்கு வந்து ஒரு ஆறு கட்டிங் மேலே பண்ணலாம்.
ஆ ஏழு கட்டிங் பண்ணலாம்.
ஓகே.
ஏழு கட்டிங் பண்ணலாம், நீங்கள் தாராளமாக பண்ணலாம்.
ம்
இது நீங்கள் தாராளமாக கண்ணை மூட்டு போடலாம். இது வந்து ஒரு ஃபேமஸான நகரம் தான். இப்போயே அந்த ஒருத்தர் கூட வந்து நார்த் இந்தியாவில் வந்து கவர்மெண்ட் வந்து எல்லா விவசாயிகளுக்கும் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காங்க. அதர் கண்ட்ரி நம்ம ஊரில் எப்படி CO4 எல்லாத்தையும் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி அந்த கண்ட்ரியில் இந்த பிஹெச் டென்னுங்கிற புது ரகத்தை கொடுத்துட்ருக்காங்க.
அதான் நான் அதாவது கட்டைகளை விதை கட்டைகளை.
கட்டையில் விதைக்கல்ல கொடுத்துட்ருக்காங்க எல்லாத்துக்குமே. தைரியமாக போடலாம்.
சரிங்கண்ணா. அடுத்த ரகம்?
அடுத்த ரகம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ கினியா புல்லை பார்க்கலாம்.
இந்த நேப்பியர் புல் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுக்கவே விதைக்கிறதுக்குன்னா எவ்வளோ கேட்டாலும் அனுப்பிச்சுட்றாங்க. தொடர்ச்சியாக அடுத்த தீவன ரகத்தை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.